என்னால சீக்கிரமா வர முடியாது, கொஞ்சம் லேட் ஆகும். மேரி, செத்து அப்படி மரவா வரியா?
என்னது?
சில விஷயங்களை அப்பட்டமா எல்லா இடத்துலயும் சொல்லிட முடியுமா? நேக்கும் வெக்கம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையோ?
பரவாயில்ல, இங்கேயே சொல்லுங்க.
இல்ல, திறந்த வெளியா இருக்கே, நல்லா இருக்காது.
சீக்கிரம் சொல்லுங்க சார்.
என் ஆத்துக்காரர் திட்டவட்டமா சொல்லிட்டா, இத பாருங்க, இனிமே என்னால முடியாது, நீங்க வேற யாரையாவது பாத்துக்கோங்கன்னு.
என்ன உளறீங்க?
இல்ல, உள்ளதான் சொல்றேன், அவன் சம்மதத்து பேர்ல தான் வந்திருக்க. இத பாரு மேரி, நான் நினைச்சதை மாத்திரம் நிறைவேறிடுச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் இதை பிடிக்க முடியாது தெரியுமோ?
உங்க கூட பெரிய தொல்லையா போச்சு சார். சீக்கிரம் சொல்லி தொலைங்க.
நான் ஒண்ணு கேக்குறேன், மறுக்காம குடுப்பியா? ஒரு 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 ஐம்பது ரூபாய் பணம் கைமாத்தா குடுப்பியா?
அப்பாடா, இவ்வளவுதானா? நான் என்னவோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன்.
அதுக்கு இல்ல, கை நிறைய சம்பளம் வாங்குறவன் கைமாத்தா வாங்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு முதலாளி என்ன கேட்பார்.
இதெல்லாம் ஏன் சார் நான் அவர்கிட்ட சொல்ல போறேன்?
நீங்க லேடிஸ் மாதிரி இங்க வச்சுக்கிறது இல்லையா? Thank you, thank you.